ஓகே மக்களே, 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சிக்கன் சுக்காவும் அருமையாக குக் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துருவா. Oh my God, beautiful. Hi மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து மனப்பட்டி சிக்கன் சுக்கா. அந்த நெய் சுக்கா, எண்ணெய் சுக்கா நம்ம பண்ணோம்ல, அந்த மட்டனில் நம்ம பண்ணியிருந்தோம். அது வந்து ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இப்போ வந்து சிக்கன்லேயே வந்து அதை பெர்ஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நியூ ரெசிபி தான், ட்ரெடிஷ்னல்னு சொல்ல முடியாது, பட் ஒரு இனோவேஷன். நான் வந்து ஒரு வாட்டி பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. Then I thought why not we do it in the channel அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ சிக்கன் இங்கே வந்து குட்டி குட்டி பீசஸாக நல்லா கட் பண்ணி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வந்து சிக்கனை அடுப்பில் போட்டுருங்க, அதாவது பாத்திரத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வைங்க. ஓகே, சூடான பாத்திரத்தில் டைரெக்டாக போடாதீங்க. இப்போ நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு லைட்டாக அப்படி கிண்டிகிட்டே வருவோம். கொஞ்சம் சிக்கன் தண்ணி விடட்டும். அதுக்கப்புறம் நம்ம மனப்பட்டி ஸ்டைலில் we will add the masalas. Okay, இப்போ மட்டனில் வந்து நம்ம என்ன செய்வோம்னா, முதல்ல வந்து பச்சை கறியை போட்டு எல்லா மசாலாவும் போட்டு கலந்துட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பை நம்ம பற்ற வைப்போம். சிக்கனில் வந்து முதல்ல வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த சிக்கன்லேருந்து தண்ணி வெளியில் வர்ற மாதிரி நம்ம வந்து கிண்டி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாஸை ஆட் பண்ணுறோம். ஓகே, இப்போ தண்ணி ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த தண்ணியை வந்து அப்படியே ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து அடுப்புலையே வந்து காமிச்சிட்டு இருக்க வேண்டாம். அப்படியே இந்த தண்ணியை நம்ம வந்து ட்ரெயின் பண்ணிடுவோம். இப்போ நம்ம தண்ணி ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எல்லா மசாலாஸையும் நம்ம ஆட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து ட்ரை மசாலாஸ். 1/4 தேக்கரண்டி மஞ்சள், 2 தேக்கரண்டி மல்லி, இங்கே வந்து சில்லி ஃப்ளேக்ஸு அது ஒரு தேக்கரண்டியும், சில்லி பவுடர் ஒரு தேக்கரண்டியும் எடுத்து வச்சுருக்கேன். இது நாலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம உப்பை ஆட் பண்ணிக்குவோம். ஒரு 1/4 தேக்கரண்டி உப்பை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிருவோம். கடாயை வச்சிடலாம். இப்போ குக்கிங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பியூட்டிஃபுல் அரோமா வருது கைஸ், பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஓகே, இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ 2 இன்ச்சு இஞ்சி இதை வந்து நான் இடித்து வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிடலாம். பூண்டு வந்து நம்ம கடைசியாக தான் ஆட் பண்ணுவோம். கலந்து விட்டுக்கலாம். எப்படி எண்ணெய் சுக்கா வர ஆரம்பிச்சிருச்சா? இப்போ மீடியம் ஹீட்டு கொண்டு வந்துருங்க. மூடி போட்டுருங்க. இதை மூடி போட்டு நல்ல ஒரு 6 மினிட்ஸ் பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். 6 மினிட்ஸ் ஆயிடுச்சு. செம்மையா சுக்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே மட்டன் சுக்கா மாதிரி வந்துருச்சா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இடிச்சு வச்சிருக்கிற பூண்டு, ஒரு 10 பல்லு பூண்டு நான் இடிச்சு வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம ஆட் பண்ணிடுறோம். ஓகே, இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கேருந்து ஒரு 2 மினிட்ஸ் தான் செமையாக குக் ஆயிரும். அந்த பூண்டுடைய பச்சை வாசனை போகணும், அவ்வளவுதான். இந்த பூண்டு காரம் வந்து இந்த எண்ணெயில் இறங்கிரும். இதோட சேர்த்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இதை நல்லா பிச்சு ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் கைஸ். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பா, வாசம் தூக்குது, அருமையாக இருக்குது. Almost ready guys. ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே மக்களே, 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சிக்கன் சுக்காவும் அருமையாக குக் ஆயிடுச்சு. இந்த டோட்டல் குக்கிங் டைம் வந்து 6 மினிட்ஸ். அதை கரெக்டாக நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துருவா. Oh my God, beautiful. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் சூப்பராக மனப்பட்டி சிக்கன் சுக்கா பண்ணி அசத்துங்க, என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.